போலி இன்ஸ்டா ஐடி மூலம் பல பெண்களை மோசடி செய்த இளைஞரை போலீசார் கைது செய்த சம்பவத்தின் பின்னணியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
நாகர்கோவில் காசி போல சென்னையில் ஒரு இளைஞர் பல பெண்களை போலி இன்ஸ்டா மூலம் மோசடி செய்த சம்பவம் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சென்னை சவுகார்பேட்டையைச் சேர்ந்த பெண் ஒருவர் ஏழுகிணறு காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தார். அதில் தனது மகளின் இன்ஸ்டா பக்கத்தில் ஒருவர் ஆபாசமாக பேசியும் மிரட்டியும் வந்ததாகவும் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்துமாறும் கூறியிருந்தார். இதையடுத்து அந்த இன்ஸ்டா ஐடியை வைத்து நடத்திய விசாரணையில் சென்னை போரூர் பகுதியில் எலக்ட்ரிக்கல் நிறுவனம் நடத்தி வரும் ஆனந்த் பாபு என்பவர் இதில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் சைபர் கிரைம் போலீஸ் உதவியோடு நடத்திய விசாரணையில் மும்பை மாடல் ஒருவரின் படத்தை பயன்படுத்தி மோசடியை அரங்கேற்றியிருப்பது அம்பலமானது. இதில் அவரது 2 செல்போன்களை கைப்பற்றி ஆய்வு செய்தபோது போலீசாருக்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. செல்போனிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களின் ஆபாச வீடியோக்கள், 500க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் இருந்துள்ளது. இதையடுத்து ஆனந்த் பாபுவிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. புவனகிரி அடுத்த பூவாலை கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் பாபு யோகேஷ் ராகுல் என்ற பெயரில் போலி இன்ஸ்டா ஐடியை உருவாக்கி மும்பை மாடலான அதர்வா பவார் என்பவரின் புகைப்படத்தை வைத்துக் கொண்டு பெண்களை ஏமாற்றி வந்துள்ளார். குறுந்தகவல் மூலமாக பேசி சில பெண்களை தனது காதல் வலையில் விழ வைத்து வாட்ஸ்அப் எண் மூலமாக அவர்களது நிர்வாண வீடியோ மற்றும் போட்டோக்களை வாங்குவதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார் ஆனந்த் பாபு. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவிகள் பலரை ஏமாற்றி ஆபாசமாக வீடியோ எடுத்து மிரட்டியும் வந்துள்ளார். இந்த நிலையில் ஆனந்த் பாபுவிடம் ஏமாந்த பெண்கள் காவல்துறையில் புகார் அளிக்கலாம் எனவும் அவர்களை பற்றிய தகவல் ரகசியம் காக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆனந்த் பாபுவின் செல்போன்களை சைபர் ஆய்வகத்திற்கு அனுப்பி வீடியோக்கள் ஏதேனும் அழிக்கப்பட்டுள்ளதா எனவும் காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் பழகும் இளம்பெண்கள் குறைந்தபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் எனவும் போலிகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.